அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம ஒரு ஜோதிடத்தில் ஒரு விதி பார்க்க போகிறோம். அதாவது இருதார யோகத்தினை கொடுக்கக்கூடிய ஒரு விதி என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் நிறைய விதிகள் இருக்குது. அதில் சில விதிகளை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் வாட்ஸ்அப் மூலமாக ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம். ஜோதிட ஆலோசனைகளுக்கும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சரி, இப்போது ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து எப்படி அவருக்கு இருதார யோக வாய்ப்பு இருக்குது, இருதார யோகம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் 9ஆம் இடம், சரிங்களா, 9ஆம் இடத்துல புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 9ஆம் இடத்துல புதன் இருந்தால் இருதார யோகம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது 7ஆம் அதிபதி 9ல் இருந்தாலோ 9ஆம் அதிபதி 7ல் இருந்தாலோ வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சூரியன் 2 பெண் கிரகங்களோட தொடர்பில் இருந்ததுன்னா, சூரியன் 2 பெண் கிரகங்களோட தொடர்பில் இருந்ததுன்னா அவருக்கு இருதார யோகமானது இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, 3 7 11, 3 7 11 தொடர்புகள் ஒருவருக்கு வரும் பட்சத்தில் அவர்களுக்கு இருதார யோகமானது கண்டிப்பாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். 3ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்புக்கு வர வேண்டும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பொதுவாக ஒருத்தருக்கு இருதார யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா 2 11 கெட வேண்டும். 2ஆம் பாவமும் 11ஆம் பாவமும் கெட வேண்டும். அப்படி கெட்டாலே இருதார யோகம் வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ரைட் நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.